ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பிரியாணினா யாருக்கு தான் பிடிக்காது? பிரியாணி, ரைத்தா, தயிர் பச்சடி, கூடவே கறி குழம்பு காம்பினேஷன் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. வாங்க சிம்பிளஸ்ட் வேவ்ல எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முந்நூறு எம்எல் கடலை எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்மளுடைய ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை கிலோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆறு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுது முந்நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஆல்ரெடி வந்து முந்நூறு கிராம் தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு புதினா கொத்தமல்லி தாங்க ரொம்பவே முக்கியம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னைக்கு நான் வந்து ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நாம கழுவி வச்சிருக்க மட்டனை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மட்டன் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்க, நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ நாம கிளறி விட்டுக்கலாம். வாங்க மசாலா சேர்த்துக்கலாம். இருபது கிராம் பிரியாணி மசாலா, நாற்பது கிராம் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து பிரியாணியில வந்து உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அரிசி சேர்க்கும் போது ரெண்டும் மிக்ஸ் ஆயிரும். ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணியை நீங்க இதே மெத்தட்ல குக்கர்ல கூட செய்யலாம். மசாலாவும் கறியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம கறி வேகத்துக்காக ரெண்டு சொம்பு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மட்டன் வந்து முக்கா வேக்காடு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் அரிசியை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
அரிசியை நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அரை வேக்காடு வேகிற மாதிரி மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ நாம ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்து ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் தம் போட்டு எடுத்தா நம்மளுடைய பிரியாணி ரெடி. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்கு பிரியாணின்னு பார்க்கலாம். பா பார்க்கவே செம்மையா இருக்கு இல்லைங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடியோவுக்கு Moganaari Samaiyalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.